T N seventy four BEAUTY மக்கள் உங்களை இருக்காங்க. நீங்கள் பார்க்குற இந்த குளம் வந்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இந்த குளம் எந்த ஊரில் இருக்குங்கிறத நான் இந்த வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போட்டிருந்த ஒரு வீடியோக்கு ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். பிரதர், நீங்கள் போடுற வீடியோவில் நீங்கள் பேசுகிறதெல்லாம் மொக்க மொக்கையாக இருக்குது பிரதர், நீங்கள் பேசாமல் ஏதாவது வீடியோவில் உள்ள இடங்களெல்லாம் காமிச்சிக்கிட்டு நீங்கள் ஏதாவது சிந்தனை மாதிரி ஏதாவது சொல்லலாமே அப்படின்னு போட்டிருந்தாரு. நான் சிந்தனை மாதிரி ஏதாவது பேசினேன்னா அது ரொம்ப முக்கியம் இருக்கும். ஏன்னா நான் ஏற்கனவே அப்படி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு தான் இருக்கேன். அதனால அப்படி நமக்கு தேவையில்லை. இன்றைக்கி நான் இந்த நம்ம சேனலில் இந்த சேனலில் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சாலை விதிகளை பற்றி நம்ம பொதுவாக பேசுவாங்க. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க சாலை விதிகள். ஆனால் இந்த விஷயங்களெல்லாம் சொல்லியிருக்காங்களா எனக்கு தெரியாது. யாருமே சொல்லாத இந்த சாலை விதிகளை பற்றி நான் விஷயங்களை சொல்லியிருக்கேன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. சரி, இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, பொதுவாகவே நம்ம வந்து பைக்லேயோ கார்லேயோ போகும்போது இப்போ பெரும்பாலுமே எல்லாருமே ஹெல்மெட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு நல்ல விஷயம். ஆனால் ஹெல்மெட் போட்டாலும் சில தவறான விஷயங்கள் எல்லாம் பண்ணுறாங்க. இது நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. என்னென்னா, அந்த கீழே உள்ள அந்த பெல்ட்டு, அதுக்கு பேர் அந்த ஹெல்மெட்டில் இருக்கான்ல, அதை போட மாட்டாங்கிறாங்க. அது போடணும், சரியா? அது போடணும். முக்கியமாக வைசர் போடணுங்க. அந்த வைசரை வந்து கீழே தாத்து வைக்கணுங்க. காரணம் என்னென்னா, நான் அனுபவப்பட்டிருக்கேன். நான் வந்து பொதுவாகவே வைசரெல்லாம் கரெக்டாக வைசரை மூடிக்கிட்டு தான் போவேன் அந்த ஹெல்மெட்டை போட்டுட்டு போகும்போது. ஆனால் என்ன ஆச்சுன்னா, ஒரு நாள் இப்படி போயிட்டு இருக்கும்போது அப்போ தான் எனக்கு தோணுச்சு, சரி ரொம்ப உள்ளே வந்து காற்றே வர மாட்டேங்குது, சரி வைசரை ஓப்பன் பண்ணி வைப்போம் அப்படின்ட்டு வைசரை ஓப்பன் பண்ணி வச்சிருந்தேன். கரெக்டாக ஓப்பன் பண்ணி ஒரு பத்து பதினஞ்சு அடிக்கு தள்ளி வர வந்து வண்டி போயிருக்காதுங்க. என்னதுன்னே தெரியலங்க. ஏன் அந்த ஹெல்மெட் அந்த வைசர் கேப் இருக்குல்ல, அந்த கேப்போ வழியாக ஒரு பார்க்க சொல்ல போனால் வந்து ஒரு டென்னிஸ் பந்து பார்த்துருக்கீங்களா, எல்லோ கலரில் இருக்கும். அந்த பந்து மாதிரி ஒரு விஷயம் வந்து என் கண்ணை வந்து கண்ணுக்கிட்டோடி வந்து என் கண்ணில் பட்டு வெளியே போகுது. ஆனால் அது என்னன்னே இன்னைக்கு வரைக்கும் தெரியல. ஆனால் கண்டிப்பாக அங்கே வந்து டென்னிஸ் வந்து வர வாய்ப்பில்லை. ஏன்னா இரண்டு பக்கமே கடைகள் தான், பக்கத்தில் பேங்கு கடைகள்லாம் இருக்கக்கூடிய இது. அப்போ அங்கேருந்து நமக்கு பொதுவாக ப பந்து அப்படி வர்றது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன அது வந்திருக்கலாம் அப்படின்னு நான் யோசிக்கும் போது எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், நான் அந்த சைடில் நான் அதாவது எனக்கு கிரா என் கண்ணில் பட்டு போன இடத்துல நான் பார்க்குறேன், என் கண்ணுக்கு இன்னுமே தெரியல. ஆனால் என்னது பட்டிருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா, எலுமிச்சை பழம் இருக்குல்ல, அந்த எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி சர்பத் போட்டுட்டு பழைய எலுமிச்சை பழ தோலெல்லாம் வச்சுருப்பாங்க கடைகளில். அந்த பழத்தை தூக்கி யாரோ எரிஞ்சது மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அது உண்மையாக எனக்கு அப்படி தோணுச்சாங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் அந்த எந்த இடத்துல எனக்கு அந்த கண்ணில் பட்டுதோ அந்த இடத்துல நான் பயங்கரமாக ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய விஷயங்க நடக்கக்கூடிய இதுங்க. ஏன்னா எனக்கு முன்னாடி பைக்கோ இல்லை காரோ போயிருந்தால் கண்டிப்பாக நான் வந்து அந்த முன்னாடி போகிற வண்டிக்கு மேலே நான் மோதிருப்பேன். ஏன்னா எப்படியும் நம்ம கண்ணில் ஒரு பெரிய விஷயமா வந்து படுறது அப்படின்னா உடனே நம்ம வந்து போகிற வேகத்தில் நம்ம வந்து நிலைக்குலைய தான் செய்வோம்.
எனக்கு கண்ணில் பட்டதோடு எனக்கு வந்து கண்ணே போயிடுச்சுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு நான் வந்து என்னால் பிரேக் அடிக்கவும் முடியலை, எதுவுமே நம்ம சிந்திக்க முடியாதபடி ஆயிடுச்சு. ஆனால் என்ன அப்படின்னா எனக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, எனக்கு முன்னாடி ரொம்ப தூரத்துக்கு வண்டி எதுவும் இல்லை. கொஞ்சம் தூரம் நான் வந்து கண்ணை மூடிக்கிட்டு தான் நான் வண்டியை பிரேக்கெல்லாம் அடிக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு கண்ணில் பட்டு உடனே வலிக்க ஆரம்பிச்சு, நல்லா வலிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் பொதுவாகவே நம்ம ஹெல்மெட் போட்டிருந்தா அந்த வைசரை க்ளோஸ் பண்ணி வைங்க, சரியா? அப்புறம் அந்த கீழே உள்ள பெல்ட் அது எதுவுமே எல்லாருமே நிறைய பேர் சொல்லியிருக்கக்கூடியதான். ஆனால் முக்கியமாக அந்த வைசரை கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணி வைங்க. ஏன்னா வைசரை திறந்து வைக்கிறது வந்து பயங்கர டேஞ்சர். நீங்கள் பெல்ட்டு போடலைன்னா கூட பரவாயில்ல போல், ஆனால் அந்த ஹெல்மெட்டில் நீங்கள் பெல்ட்டும் போட்டு அந்த வைசரை திறந்து வைக்கும் போதும் பிரச்சனை வருது. நான் அப்போ தான் திறந்து வச்சேன். சரி, இவ்வளோ நேரம் நமக்கு பெல்ட் போட்டு வந்திருக்கோமே, இனி காற்றோட்டம் வரட்டு காற்று வரட்டு, நமக்கு ரொம்ப இதாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வைசரை திறந்து வச்சேன். அதுக்குள்ளேயே வந்து என்னத்தை பண்ண அப்போ என்னத்தை வந்து பட்டுனே தெரியல. ஆனால் நான் வந்து பக்கத்தில் அதில் ரெண்டு மூணு கடைகள் இருந்து, அதில் ஒரு கடை வந்து நம்ம கூல்ட்ரிங்க்ஸு அப்படிலாம் விற்கக்கூடிய கடைகள் மாதிரிப்பட்ட கடைகள். அந்த கடைகளில் போய் கேட்கேன், யாரும் எதை தூக்கி எதாவது எரிஞ்சாங்களா அப்படின்னு கேட்கேன். அவர் இல்லைன்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் சொல்லும்போது அவருக்கு கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா திருட்டு போய் அந்த திருடுறவங்க முழிக்கிறது மாதிரியே முழிக்காரு. சரி, நான் அப்புறம் விட்டுறேன். எனக்கு கண்ணு கண்ணாலே போய் பார்க்குறேன், கண்ணெல்லாம் கலங்கி போய் இருக்குதுங்க. அதனால் வந்து இந்த யாருனாலும் இந்த ஹெல்மெட் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வைசர் போடுங்க.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இத நான் சொல்லல, யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும்.
உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க.
யார் அவன்? யார் அவன் ராஸ்கல்?
சரி, இன்னொரு விஷயத்த நான் சொல்கிறேன். பொதுவாகவே நம்ம வந்து பைக்கில் போயிட்டுருக்கோம். இது இப்போ வந்து நான் சொல்கிற விஷயம் பைக்கில் போகிறவங்களுக்காக. பைக்கில் போயிட்டுருக்கோம், நம்ம ரைட் சைடோ இல்லை லெஃப்ட் சைடோ திரும்ப வேண்டியிருக்குது. எல்லாருமே நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க, நிறைய பேர் பண்ணுறாங்க. இண்டிகேட்டர் போடுறாங்க, ரைட் சைடில் லெஃப்ட் சைட்லேயே திரும்பணும்னா கைகளை போட்டு திரும்புகிறாங்க. ஆனால் என்ன ஒரு பெரிய தப்பு பண்ணுறாங்கன்னா, இப்போ நமக்கு வந்து நம்ம திரும்பக்கூடிய இடம் வந்து ரொம்ப பக்கத்தில் வந்த பிறகு ஒரு அஞ்சு அடி கேப்பு தான் இருக்கும். நம்ம முன்னாடி இருக்குது நம்ம திரும்பக்கூடிய இடம், லெஃப்டோ ரைட்டோ ஏதோ ஒரு இடம் இடத்துல நம்ம திரும்புகிறோம். ஒரு அஞ்சடி பத்தடி கேப்பில் வந்து இண்டிகேட்டரை போட்டு திரும்புகிறாங்க. அது வரைக்குமே வேகமாக வரக்கூடியவங்க சடனாக அவங்க இடம் பக்கத்தில் வந்த பிறகு இண்டிகேட்டரை போட்டுட்டு கையை போட்டுட்டு திரும்பி போகிறாங்க. அவங்க அவ்வளோ ஸ்பீடாக வந்துட்டு இருக்கும்போது அவங்க பின்னாடி வரக்கூடிய வாகனமும் சரி முன்னாடி போகக்கூடிய வாகனம் வேகமாக தான் போயிட்டு இருக்குங்கிற கணக்கில் தான் அவங்களும் வேகமாக வந்துகிட்டே இருப்பாங்க. நீங்கள் சடனாக இண்டிகேட்டரையோ இல்லை கையையோ போட்டு லெஃப்ட் சைடோ ரைட் சைடோ திரும்பும்போது பின்னாடி வரவங்க உங்கள் மேலே மோதுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லை அவங்க நிலை குலைஞ்சி ஹேண்டில் பாரை திருப்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது பொதுவாக பைக்கில் காரில் போகிறவங்க யாராக இருந்தாலுமே ஒரு உங்கள் முன்னாடி ஒரு பத்தடி கேப்பில் இடம் வருது அப்படின்னா அதுக்கு முன்னமே ஒரு இருபது முப்பது அடிக்கு முன்னாடி நீங்கள் திரும்ப வேண்டிய இடத்துக்கு எங்கேயே திரும்பணும்னு உங்களுக்கு தெரியும்ல, அந்த இடத்துக்கு ஒரு முப்பது நாற்பது அடிக்கு முன்னாடியே நீங்கள் இண்டிகேட்டரையோ இண்டிகேட்டரை போட்டு வந்துருங்க. பொதுவாக பக்கத்தில் போனவர் உங்களால் முடிஞ்சுன்னா லைட்டாக கையை போட்டுட்டு திரும்புங்க. ஏன்னா அப்போ இண்டிகேட்டர் நீங்கள் அதுக்கு முன்னாடியே போடும்போது பின்னாடி வரக்கூடிய வாகனம் அவங்க சுதாரிப்பாங்க, சரி நம்ம பின்ன முன்னாடி போகக்கூடிய வாகனம் எங்கோ ஒரு ரோட்டில் திரும்ப போகுது அப்படின்னு. அதனால் இதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். பக்கத்தில் போய் இண்டிகேட்டர் போட்டு கையை போட்டு திரும்பாதுங்க. சரியா? இன்னொரு விஷயம் வந்து அப்படி என்னடா என்ன ஒரு விஷயமா அப்படின்லாம் கேட்காதுங்க. இது பெரும்பாலும் நடக்கக்கூடிய விஷயம். நமக்கு ஹைவே ரோட்டில் போகும்போது நிறைய பேர் பார்க்கலாம் இந்த விஷயத்த. ஆனால் யாருமே, நான் நிறைய வீடியோக்களில் எல்லாருமே ஹெல்மெட் போடுங்க, இண்டிகேட்டர் போடுங்க, அப்படி போடுங்க, இப்படி இது எல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை யாருமே சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. அப்படி யாருமே சொல்லலை. இன்றைக்கி தான் நீங்கள் கேள்விப்பட்டீங்க, இல்லை நீங்கள் உங்கள் மனசில் உங்களுக்கும் இந்த விஷயம் தோணியிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. சரியா? சரி, அப்படி என்ன விஷயம் அப்படின்னா, இது வந்து வாகனங்களில் போகிறவங்க, அதாவது பெரிய வாகனங்கள், ஒரு டூரிஸ்ட் பஸ்ஸாக இருக்கலாம், இல்லை பெரிய பெரிய லாரிகளாக இருக்கலாம். லாரிகளை விட விட்டுருங்க, டூரிஸ்ட் பஸ்ஸாக இருக்கலாம், வேனாக இருக்கலாம், இல்லை ஃபேமிலியாக போகக்கூடிய கார்களாக இருக்கலாம். எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஹைவேல போகும்போது ஒரு சின்ன இடம் இருக்கும். யாராவது ஒரு ஆளுக்கு யூரின் போக வேண்டியிருக்கும், இல்லைன்னா ஒரு டீ குடிக்க வேண்டியிருக்கும், ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்க வேண்டியிருக்கும். இப்படி வாங்கக்கூடிய சூழ்நிலை வருது. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஹைவேல போயிட்டு இருக்கும்போது சின்ன ஒரு இடங்கள் ரொம்ப குறவு தான், சைடில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் குறவு தான், ஒரு சின்ன இடமா தான் இருக்கும். அந்த இடத்துல ஹைவேல வண்டியை லெஃப்ட் சைடோ ரைட் சைடோ ஒதுக்கி விட்டுக்கிட்டு போகிறாங்க. யார் போகிறான்னா ஒரு பத்து பேரோ அஞ்சு ஒரு அஞ்சு பேரோ ஆறு பேரோ, இல்லை ஒரு பெரிய டிராவல்ஸில் ஒரு இருபது பேர் போகிற இடத்துல ஒரு ஆளோ ரெண்டு ஆளோ இறங்கி, இல்லை நாலு பேரோ மூணு பேரோ இறங்கி வெளியே போகிறாங்க. மீதி ஆட்கள் எல்லாம் வண்டிக்குள்ளேயே இருக்காங்க. வண்டிக்குள்ளே இருக்கக்கூடிய இடம் இங்கே ஹைவேல லெஃப்ட் சைடோ ரைட் சைடோ ஏதோ ஒரு இடத்துல சின்னதாக ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துல ஒதுக்கி விட்றாங்க. பாதி வண்டி வந்து ரோட்டுக்கு வெளியேயும் பாதி வண்டி வந்து ரோட்லேயும் இருக்கும். அப்படி இல்லைனாலும் கொஞ்சம் இடம் இருக்கும், அந்த இடத்துல ஃபுல்லாகவே வெளியே விட்டுருப்பாங்க. சரி, இப்போ இதில் என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்குறீங்கன்னா, ஒரு கனரக வாகனமோ இல்லை ஒரு பெரிய வாகனமோ இல்லை ஒரு சிறிய வாகனமோ அதிவேகத்தில் வரும். திடீர்னு டிரைவரோட கண்ட்ரோலை இழந்தோ இல்லை இன்னொரு பிரச்சனை அங்கே நடக்க நடக்கும். அதாவது யாரோ ஒருத்தங்க அந்த வண்டிக்கு பின்ன முன்னாடி குறுக்க விழலாம், குறுக்க சாடலாம். அதனால என்ன ஆகுதுன்னா, அவங்க கண்ட்ரோல் இழந்து ஸ்டீரிங்கையோ இல்லை ஹேண்ட் ஹேண்டில் பாரையோ வளைக்கும் போது நம்ம முன்னாடி ஒரு ஏற்கனவே நம்ம வாகனத்தை நிறுத்தியிருப்போம். நான் சொன்ன மாதிரி ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் வந்த இடம், இல்லை ஒரு அஞ்சு பேர் காரில் வந்த வாகனத்தை ரோட்டில் விட்டுட்டு ஒருத்தங்க இல்லை ரெண்டு பேர் தான் இங்கே கடைக்கோ இல்லை யூரின் கழிக்கிறதுக்காகவோ வெளியே இறங்கியிருப்பாங்க. மீதி எல்லாருமே வாகனத்தில் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது பின்னாடி வரக்கூடிய வாகனம் அதிவேகமாக வரக்கூடிய ரோட்டில் திடீர்னு அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைங்கும் போது ஹேண்டில் பாரையோ இல்லை ஸ்டீரிங்கை திருப்பும்போது அந்த வாகனம் வந்து சும்மா நிற்கக்கூடிய நம்ம வாகனம், அதாவது ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் அந்த வாகனத்தில் இருப்பாங்க, அந்த வாகனத்துக்கு மேலே மோதி அந்த வாகனத்தில் இருந்தவங்க எல்லாம் மரணிக்கக்கூடும், இல்லைன்னா பயங்கரமாக அடி அடிபடக்கூடும். அதனால பொதுவாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ச ஹைவேல இருந்து எவ்வளவுக்கு இடம் நிறைய விட்டு சில பேர் கட்டியிருப்பாங்க. டீ கடைகள் எல்லாமே இல்லை வெறும் பேக்கரியோ எல்லாமே இப்போ வந்து நிறைய இடங்கள் அவங்க சொந்த இடங்கள் விட்டு தான் கட்டியிருக்காங்க. அப்படிப்பட்ட இடங்கள் அப்படிப்பட்ட கடைகள் இருந்தால் இறங்கி சாப்பிட போங்க. இல்லைன்னா அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வெட்ட வெளிகளில் ஏதாவது மறைவான இடங்கள் இருந்ததுன்னா அங்கே போய் நீங்கள் யூரின் பாஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அப்படி நீங்கள் செயல்படுங்க. அப்படி யாருமே ஒருத்தங்களுக்கு தான் வருது, ரெண்டு பேருக்கு தான் வருது, இல்லை ரெண்டு பேர் தான் ஒரு பொருள் வாங்க போனோம், மீதி எல்லாம் காரில் இருக்கணும்னு சொன்னாலும் இல்லை நீங்கள் வாங்க வெளியே வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அழைச்சிட்டு போயிருங்க. ஏன்னா வாகனத்தில் இருக்க வைக்காதுங்க. ஏன்னா ஹைவேயில் என்ன வேணாலும் நடக்கலாம், வண்டி வந்து வேகத்தில் வந்துகிட்டே இருக்கும். அப்படி வரும்போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்புனா அவங்க ஹேண்டில் பார திரும்பும் போது ஏதாவது ஒன்று நம்ம சும்மா நிற்கக்கூடிய வாகனத்துக்கு மேலே மோதக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால பொதுவாகவே ஒரு ஃபேமிலியாக நம்ம இப்போ நம்ம அப்பா அம்மா தங்கச்சி அப்படி இப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து நமக்கு நம்ம சொந்த வாகனத்தில் போகும்போதும் யாரோ ஒரு ஆளுக்கு வெளியே போகணும்னா நீங்களும் இறங்கி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்களுக்கும் அந்த காருக்குள்ளே இருக்கிறத விட கொஞ்சம் வெளியே வந்துட்டு இருந்தீங்கன்னா உடம்புக்கு கொஞ்சம் ஆசுவாசமாக இருக்கும். ஆசுவாசம்னா ஆத்தலாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு நிலையை நம்ம எல்லாரும் கொண்டு வரணும். காரணம் என்ன அப்படின்னா நான் சொல்லிட்டேன், ஏன்னா ஹைவேங்கிறது வந்து நமக்கான ரோடு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமான ரோடு. என்ன வேணாலும் நடக்கும், குறுக்க எடுக்க யார் வேணாலும் சாடுவாங்க. அப்போ நமக்கு பின்னாடி வரக்கூடிய வாகனம் அவங்க தடுமாறி அவங்களை இடிச்சிடாமல் இருக்கிறதுக்காகவோ இல்லைன்னா வேற ஏதாவது பிரச்சனை ஆகிறதுக்காகவோ அவங்க ஹேண்டில் பாரையோ இல்லை ஸ்டீரிங்கோ திருப்பும் போது நம்ம மேலே மோதக்கூடும். இல்லைன்னா தள்ளி இருந்து வரக்கூடிய வாகனம் நம்ம சும்மா தான் நிற்கணும் அவங்கள யோசிக்க முடியும் அளவுக்கு வருவாங்க. அவங்க அவ்வளோ வேகத்தில் வரும்போது முன்னாடி போயிட்டு தான் இருக்குது காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நம்ம வேகத்தில் வந்துட்டு இருப்பாங்க. அந்த பக்கத்தில் வந்தால் தான் தெரியும், ஓ இந்த கார் சும்மா நிற்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாமல் நம்மளை இடிக்கக்கூடும். எதுக்கு சும்மா நம்ம ரோட்டில் ஒரு வாகனத்தில் இருக்கணும்? வாகனத்தில் ஒதுக்கி வண்டியை விட்டுருக்கோம்னா இறங்கி வெளியே நில்லுங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. அப்போ வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்கிறத நான் இந்த சொல்லிக்கிறேன். இதை வந்து வேறு யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நானும் நிறைய சேஃப்டி வீடியோ, ரோடு சேஃப்டி அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நானும் பார்க்குறேன். அப்படி யாருமே சொன்ன மாதிரி இல்லை, அதனால தான் சொல்கிறேன். அப்புறம் என்ன ஒன்று சொல்கிறேன் என்னென்னா, நம்ம பொதுவாகவே பைக்கில் நான் சொன்னேன், அதாவது நம்ம போக திரும்ப வேண்டிய இடம் இருக்குன்னா ஒரு இருபது அடி முப்பது அடிக்கு முன்னாடியே இண்டிகேட்டர் போடுங்க நீ. ஆனால் இதில் என்ன ஒரு மேட்டர்னா, எக்ஸல் கேள்விப்பட்டீங்க, டிவிஎஸ் எக்ஸல். அந்த எக்ஸலில் போகக்கூடிய பெரியவர்கள், சில சிறியவர்கள் கூட பண்ணுறாங்க, ஆனால் பெரியவர்கள் தான் அதிகமாக பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, இடது பக்கமோ வலது பக்கமோ திரும்புறதுல ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. இடது பக்கம் திரும்பினா பெரிய விஷயம் கிடையாது, வலது பக்கம் திரும்பினா பெரிய விஷயமா ஒன்று பண்ணுறாங்க. என்ன விஷயம் பண்ணுறாங்கன்னா, அவங்க ஆக்சிலேஷன் ஆக்சிலேட்டர் இருக்குல்ல, அந்த ஆக்சிலேட்டர்லேருந்து கை எடுத்துறாங்க. கை எடுத்துட்டு கை போடுறாங்க. கையை எடுத்துட்டு கை போடும்போது, கையை அதாவது எந்த சைடில் திரும்பணும்னு கை போடும்போது என்ன ஆகுதுன்னா அவங்க வண்டி வேகம் குறையுது. அப்போ பின்னாடி ஒரு வேகத்தில் வந்துட்டு இருக்கக்கூடியவங்க, சரி அவங்க ரைட் சைடில் போகிறாங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும், இண்டிகேட்டர் போட்டிருக்காங்க, கை போட்டிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிடும். ஆனாலும் இவங்க வண்டி வேகம் குறைஞ்சனால அவங்க ஒரு கணிப்பில் வருவாங்க. எப்படி கணிப்பில் வருவாங்கன்னா, சரி இவங்க இந்த வேகத்தில் போயிட்டு இருக்காங்க, வண்டி திரும்பி போயிடும். ஆனால் இவங்க கை போட்டுட்டு அந்த வண்டி ஆக்சிலேஷன் ஸ்லோவாகிறதுனால வண்டியும் ஸ்லோவாகுது. நம்ம ஆக்சிலேஷன் கொடுக்கல, வண்டி ஸ்லோவாகுது. அப்போ வண்டி நடு ரோட்லேயே ஸ்லோவாக போயிட்டுருக்கு. அப்போ வேகமாக வரக்கூடியவங்க அப்பவும் இடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால பொதுவாக என்ன பண்ணுறீங்க, எக்ஸலில் போகக்கூடியவங்க வலது பக்கமும் நீங்கள் திரும்பதா இருந்தால், ஒரு ரோட்டில் இருந்தால் வலது பக்கம் திரும்பும்போது தான் ரொம்ப கவனமாக திரும்பணும். ஏன்னா அங்கே தான் வண்டிகள் வந்துட்டு இருக்கும். இப்படி வலது பக்கம் நம்ம திரும்பும்போது எக்ஸலில் போகக்கூடியவங்க, டிவிஎஸ் எக்ஸல் மாதிரி இல்லை ஸ்கூட்டி மாதிரி பட்ட சில விஷயம் வண்டிகளில் போகக்கூடியவங்க, கொஞ்சம் வேகம் சிசி குறைவான வண்டிகளில் போகிறவங்க ரைட் சைடில் திரும்பதாக இருந்தால் வண்டியை ஸ்லோ பண்ணி நிறுத்திக்கிட்டு பின்னாடி வண்டி வருதான்னு பார்த்து நீங்கள் போங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த இடம் வந்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுசீந்திரங்கிற இடத்துல இருக்குதுங்க. நம்ம சுசீந்திரத்தில் எந்த இடத்துலன்னா ஆனைப்பாலம் அப்படிங்கிற ஒரு பாலம் வரும். கீழே நீங்கள் வந்து ரயில்வே ட்ராக்கெல்லாம் போகும். அந்த ரயில்வே ட்ராக் தாண்டி வரும்போது ரைட் சைடில் ஒரு குளம் இருக்கும். இந்த குளத்தோட கண்டினியூவாக கண்டினியூ தான் நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய அத்தனை குளமும். இந்த குளம் இங்கே இருந்து ஆரம்பித்து இந்த குளத்தோட நீர் வந்து பறக்கை, அப்புறமா அங்கே இருந்து நேராக புத்தளம் அப்படிங்கிற ஒரு ஊர் வரைக்கும் இந்த குளத்தோட கண்டினியூ தொடர்ச்சி போயிட்டுருக்குங்க. ஆனால் இடையில வந்து நிறைய ரோடுகள் வரும், சின்ன சின்ன வயல்வெளிகள் வரும். ஆனால் இந்த குளத்தோட தொடர்ச்சி தாங்க அதெல்லாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற வீடியோ பார்க்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடிய எல்லா நண்பர்களும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து ஆதரவு தரங்க. நன்றி, வணக்கம்.